கதை நேரம்.
கௌதம புத்தர் கதைகள். பாவத்தின் அளவு. கௌதம புத்தர் தம் வாழ்நாள்ல இலங்கை நாட்டுக்கு மூணு தடவை பயணம் செஞ்சிருக்காரு. இப்படி ஒரு சமயம் மணியாக்கிகா அப்படிங்கிற மன்னன் கௌதம புத்தரை தன்னோட நாடான கெலனியா அப்படிங்கிற இடத்துக்கு வர சொல்லியிருந்தாரு. அந்த ஊரோ ஒரு கடற்கரை ஊரு. தான் வந்த வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு இந்த கடற்கரையில உக்காந்து ஒரு நாள் கௌதம புத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் புத்தர் கூட வந்திருந்த தன்னோட சீடர்கள்ல ஒருத்தர் அவரை பார்த்து, குருவே, நானு கடந்த காலத்துல ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிட்டேன். அந்த சுமை என்னோட மனச ரொம்ப பெருசாக வருத்தமடைய செய்யுது அப்படிங்கறத வருத்தத்தோட சொன்னாரு. அதே சமயம் இவரோட வந்திருந்த ரெண்டாவது சீடனோ புத்தரை பார்த்து, நான் ஒன்னும் பெருசா எந்த பாவமும் பண்ணல, சின்ன சின்னதா சில பாவங்கள் செஞ்சிருக்கேன். அது சின்னதுங்கிறதுனால அதோட சுமை பெருசா இருக்காது. அத பத்தி நான் வருத்தப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா. இப்படி இந்த ரெண்டு பேரும் சொன்னதை கேட்டு புத்தர் எந்த ஒரு பதிலும் அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் இந்த கடற்கரைக்கு பக்கத்துல கூட்டிட்டு போனாரு. அங்கேயோ சில பாறைகள், பல கற்கள் அப்படின்னு நிறைய கொட்டி கிடந்துச்சு. அப்படி அங்க போனதும் தன்னோட இந்த முதல் சீடனை கூப்பிட்டு அங்க இருந்த அந்த பெரிய கல்லை காட்டி அதை தூக்கிட்டு வரும்படி சொன்னாரு. அவன் ரொம்ப சிரமப்பட்டாலும் ஒரு வழியா அதை கொண்டு வந்துட்டான். அதே நேரத்துல இந்த ரெண்டாவது சீடன் கிட்ட ஒரு கோணிப்பைய கொடுத்து, இந்த பாரு, அங்க கிடக்கிற இந்த சின்ன சின்ன கற்களை எல்லாம் பொறுக்கி இந்த கோணி பையில அடுக்கு. சாயந்தரம் வரைக்கும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டுரு. அதுக்கப்புறம் இந்த கோணி பைய ஆசிரமத்துக்கு கொண்டு வா அப்படின்னு சொன்னாரு. சின்ன சின்ன கல்லு தானே, தூக்குறது ரொம்ப ஒன்றும் சிரமமா இருக்காது அப்படின்னு தன்னோட மனசுல நினைச்சபடியே இந்த ரெண்டாவது சீடனும் அந்த கற்களை சேமிக்க ஆரம்பிச்சான். சாயந்தரம் வரையும் ஆனதும் இந்த கோணி பை நல்லா ரொம்பி போயிடுச்சு. அதை தூக்கிக்கிட்டு ஆசிரமத்துக்கு போலான்னு நினைச்சான். ஆனா அந்த பைய நகர்த்தவே முடியல. அந்த அளவுக்கு அது கனமா இருந்துச்சு. அப்போ அந்த சமயம் அங்க வந்த புத்தரோ, என்னப்பா என்னாச்சு, சின்ன சின்ன கற்கள் தானே, அதுவா சுமையா இருக்கு அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் இந்த ரெண்டாவது சீடனுக்கு தன்னோட பாவங்களை பத்தி அவன் முன்னாடி சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. அடடா, சின்ன சின்ன பாவங்களும் ஒன்னு சேர்த்து பார்க்கும்போது அதுவும் பெரிய சுமையாதான் வருத்தும் அப்படிங்கிறத அவன் அப்பதான் புரிஞ்சுகிட்டான். இது புரிஞ்சதும் அவன் தன்னோட குருவான புத்தரை பார்த்து வணங்கி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க குருவே, நானு பெருசா செய்யற தப்புக்கும் சின்ன சின்னதா செய்யற தவறுகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொன்ன இந்த பாடத்தின் மூலமா தான் எனக்கு பாவத்தின் அளவு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னான். அவ்வளோதான்.